நிறைய மீம் பேஜஸ்ல அந்த nineties kids versus two K கிட்ஸ்னு பார்த்துருப்போம். பட் நைன்டிஸ் கிட்ஸுக்கும் சரி டூ கே கிட்ஸுக்கும் பொதுவான ஒரு விஷயம் பைக். அதுவும் இன்னைக்கு நம்ம கூட இருக்க பைக் வந்து நைன்டிஸ் கிட்ஸாலே விரும்பப்பட்ட ஒரு பைக், டூ கே கிட்ஸாலேயும் விரும்பப்பட்ட ஒரு பைக் தான் நம்ம கூட இருக்கு. கிட்டத்தட்ட பதினாறு வருஷமா அஞ்சு ஜென்ரேஷனை கடந்து நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கட்டும் டூ கே கிட்ஸாக இருக்கட்டும் எல்லாராலையும் விரும்பப்படுற ஒரு மோட்டார் சைக்கிள் தான் யமகாவோட ஆர் ஒன் ஃபைவ் எம். அந்த ஆர் ஒன் ஃபைவ் எம் இப்போ கார்பன் எடிஷனில் வந்திருக்கு. நம்ம கூட அந்த கார்பன் எடிஷன் தான் இருக்குது. இந்த ஆர் ஒன் ஃபைவ் எம் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். மக்களே, நம்ம கூட R one five M carbon edition இருக்குது. இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன், இந்த R one five M carbon எடிஷனை review பண்ணுவோமான்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது பேர்கிட்ட பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் உங்ககிட்ட இந்த R one five carbon edition எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்திருக்கேன். இந்த கார்பன் எடிஷன் வந்து பார்க்கறதுக்கு பல பல பலன் இருக்கு. அதே மாதிரி கார்பன் வந்துட்டாலே அந்த ஸ்போர்ட்டியர்னஸ் வந்து அதிகமாகும். நோட் பண்ணிக்கோங்க, இது ஒரிஜினல் கார்பன் ஃபைபர் கிடையாது, இது வந்து கார்பன் ஃபைபர் டிப் பண்ணிருக்காங்க. Special thanks to Guna Motors Vilakkuthoon Madurai. இந்த ரிவ்யூ யூனிட்டை நமக்கு ப்ரொவைட் பண்ணது அவங்க தான். உங்களுக்கு யமஹா பைக்ஸ் பற்றி என்கொயரி அப்படின்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ இயர்னால நிறைய ஆஃபர்ஸ் அவங்களோட ஸ்கூட்டர்ஸ் அண்ட் பைக்ஸ் கொடுக்குறாங்க. அதனால எந்த டைமில் பைக்ஸ் ஸ்கூட்டர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா குணா மோட்டார்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. யமஹா பிராண்டில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் கலர்ஸ். இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ளோரசன் கலர் பிடிச்சிருக்கு, ஒயிட் கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணிக்கலாம். அலாய் வீல்ஸில் ஒரு கலர், டேங்க்ல ஒரு கலர், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ஒரு புது எடிஷனாக பெரிய பெரிய சூப்பர் பைக்ஸில் வந்து இந்த கார்பன் ஃபைபர்ன்றதை பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி அதை இன்ஸ்பயர் பண்ணி யமகாவும் அவங்களோட மினி ஸ்போர்ட்ஸ் பைக்கில் இந்த கார்பன் ஃபைபர் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த பைக்கோட டிசைன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். டிசைன் வந்து அக்ரஸிவான டிசைன் அண்ட் ஏரோ டைனமிக்கலாகவும் இருக்கு. யமகால வந்து ஆர் ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு லிட்டர் கிளாஸ் மோட்டார் சைக்கிள் இருக்கு. அதுல இருந்து இந்த பைக்கோட டிசைனை இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. இந்த டிஆர்எல்ஸ் பார்க்கறதுக்கு அக்ரஸிவ் இருக்கு. எல்இடி டிஆர்எல்ஸ், இங்கே எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ் வந்துருது. இந்த அந்த விண்ட்ஸ்கிரீன் லெவல் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக அந்த ஸ்போர்ட்ஸ் பைக் பிரசன்ஸ் கொடுக்குது. இந்த ஹெட்லைட்டுக்கு மேலே இருக்க இந்த கவுல் வந்து கார்பன் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இது கார்பன் டிப்பிங். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பிளாக் ஸ்டிக்கர் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் யமகாவோட பேட்ச் இருக்குது. இந்த பிளாக் ஸ்டிக்கர் இல்லாமல் டேரெக்டாக யமகான் பேட்ச் பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். இந்த பிளாக் வந்து சம்ஹவ் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. ஃபோல்டபுள் சைட் மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹாட் பிளாஸ்டிக் ஃபினிஷிங் தான் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து ஃபெண்டர் வந்து பியானோ பிளாக் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. அண்ட் கோல்டு யூஎஸ்டி ஃபோக்ஸ் வந்துருது. ஃப்ரண்ட் டிஸ்க் வந்து two eighty two mm disc, hundred bar eighty section wheels கொடுத்துருக்காங்க. எம்ஆர்எஃப் பிராண்ட்ல டயர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த பைக்கோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் மேட்டர்ஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி எழுபது எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பில்லியனோட நீங்கள் டிராவல் பண்ணும்போதும் கிரவுண்ட் தட்டுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால சிட்டி கம்யூட் பண்ணுறதுக்கு பெட்டரா இருக்கும். சைட் ஃபேரிங் பார்த்தோம் அப்படின்னா அதுலேயும் இந்த கார்பன் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பட் இன்னர் ஃபேரிங் வந்து கார்பன் கிடையாது, நார்மல் பிளாக் ஃபினிஷ் தான் பண்ணிருக்காங்க. Left and right outer fairing and headlight cowl வந்து கார்பன் டிப் பண்ணிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த ஆர் ஒன் ஃபைவோட பேட்ச் ஓகே. இங்க குவிக் ஷிஃப்டர்ஸோட பேட்ச் வந்துருது. எல்இடி டர்ன் பிளிங்கர்ஸ் வந்து அவுட்டர் ஃபேரிங்லேயே கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஃபேரிங் வந்து ரெண்டு போர்ஷனா வரும். கீழே இருக்க பாட்டம் வந்து தனி போர்ஷன், மேல இருக்க தனி போர்ஷன். ஸோ அந்த கீழே ஃபில் பண்ணி க்ளோஸ் பண்ணிருக்கிறது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பைக்கோட இன்ஜின் நூத்தி ஐம்பத்தஞ்சு சிசி லிக்விட் கூல்டு இன்ஜின் தான். விவிஏ டெக்னாலஜி வந்துருது, ஸ்லிப்பர் கிளச் கொடுத்துருக்காங்க. Eighteen point four B H P, fourteen N M torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். இந்த இன்ஜின் வந்து இந்த செக்மெண்ட்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் சொல்லலாம். இந்த engine one fifty C C, but இந்த பைக் வந்து டேரக்டா டூ ஹண்ட்ரட் சிசியோட தான் காம்படிட் பண்ணும். அந்த அளவுக்கு மிட் ரேஞ்ச் பவரும் டாப் எண்ட் பவரும் பயங்கரமா இருக்கும்னு சொல்லலாம். இந்த பைக்கோட இன்ஜின் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத நீங்களே பார்த்துட்டு வாங்களேன்.
மக்களே, ஆர் ஒன் ஃபைவ் எம் நம்ம கூட இருக்குது. இந்த ஆர் ஒன் ஃபைவ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணலாம். எம்டியோட கொஞ்சம் பீட் கம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகே, கியர் ஷிஃப்டிங் ஸ்மூத்தாக தான் இருக்குது. கிளச் ஆக்ஷன் ரொம்பவே சாஃப்ட் தான். இந்த கிளஸ்டர் அண்ட் இந்த காக்பிட் வியூ வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி நல்லா கம்மிட்டடான ரைடிங் போஸ்டர் தான். ஓகே, நம்ம பவர் டெலிவரி செக் பண்ணுவோம். Without acceleration, only by the clutch, five kilometre per hour வரைக்கும் போகுது. Okay, three thousand, four thousand, five thousand, five thousand five hundred கிட்ட போகும்போது டேங்க் கிட்ட லைட்டாக வைப்ரேஷன் இருக்குது. அண்ட் ஃபுட் பெக்ஸ்லேயும் அப்போ தான் லைட்டாக தெரியுது, ரொம்ப கிடையாது. அதை கிராஸ் பண்ணி செவன் தௌசண்ட்ட போகும்போது தான் சீட்டு கிட்ட வைப்ரேஷன் தெரியுது. Okay, vibration part is not a big deal நினைக்கிறேன் இந்த பைக்கில். ஃபைன், பவர் டெலிவரி வந்து கிராஜுவலாக தான் இருக்குது. டார்க் டெலிவரி செக் பண்ணுவோம். இனிஷியல் டார்க் டெலிவரி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். Three two one go. Two thousand five hundred to three தௌசண்டில் தான் ஹிட்டே ஆகுது. ஸோ டார்க்கோட புல் வந்து எடுத்தோடனே ரொம்ப பெருசாக தெரியாது, லைட் லைட்டாக தான் தெரியும். Because நீங்கள் பார்க்கலாம், இப்போ நீங்கள் நின்றுட்டு உடனே எடுக்கிறீங்க அப்படின்னாலும் டார்க் வந்து அந்த த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம் வரைக்கும் சட்டில் டவுன் பண்ணியிருக்காங்க. த்ரீ தௌசண்ட் தாண்டி ஃபோர் தௌசண்ட் போகும்போது தான் பவரை வந்து லிட்டரலாக ஃபீல் பண்ண முடியுது. அதனால் டார்க் டெலிவரியோட மேப் வந்து கிராஜுவலாக தான் இருக்குது. பட் லோ எண்டை வந்து குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணாலும் மிட் அண்ட் அண்ட் டாப் எண்டில் இந்த பைக்கை அடிச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டிலே இந்த பைக்குக்கு இருக்குது. அதனால் நம்ம ஜீரோ டு சிக்ஸ்டி எவ்வளோ நேரத்தில் போகுது அப்படின்றத செக் பண்ணுவோம். Zero to sixty, three two one go. Sixty சொல்லப்போனால் ஃபாஸ்டஸ்ட் தான். ஜீரோ டு சிக்ஸ்டி ஃபாஸ்டஸ்ட்டாக இருக்குது. ஜீரோ டு ஹண்ட்ரட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? Three two one go.
ஹண்ட்ரட் எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரடுமே ஃபாஸ்ட்டாக தாங்க இருக்குது. சொல்லப்போனால் ஃபாஸ்டஸ்ட் மோட்டார் சைக்கிள்னு இந்த பைக்கை நம்மளும் சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், இது ஃபாஸ்டஸ்ட் தான். ஏன்னா zero to sixty within some செகண்ட்ஸில் கிளாக் பண்ணுது. எனக்கு இங்கே டைமரில், நீங்கள் ஸ்க்ரீனில் டைமர் பார்த்துருப்பீங்க எவ்வளோ நேரத்தை போச்சு அப்படின்னு சொல்லி. ஒன் ஃபிஃப்டி சிசியில் one of the fastest, one of the இல்லை the only fastest motor சைக்கிள்னு சொல்லி கண்டிப்பாக இந்த பைக்கை நம்ம சொல்லலாம். ஃபைன். இந்த பைக்கில் மெயின் கோரே பர்ஃபார்மன்ஸ் தான். அந்த பர்ஃபார்மன்ஸை Yamaha சூப்பராக ஃபைன் டியூன் பண்ணியிருக்காங்க. பவர் டெலிவரி எல்லாமே எல்லாராலும் அடாப்ட் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ லோ அண்ட் ஏன் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எடுத்தோடனே பிகினர் ஒரு பைக் வாங்குறாங்க அப்படின்னா எடுத்தோடனே ஃபுல் டார்க் புல் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பதட்டப்படுவாங்க, ஆக்சிடென்ட்ஸ் நிறைய ஆகும், இன்சிடென்ட்ஸ் நிறையா நடக்கும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கிராஜுவல் பண்ணியிருக்காங்க. ஃபைன். மேக்ஸிமம் புது பைக் வாங்குறவங்க ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட்டு ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பவரை அட்டைன் பண்ணி பழகினதுக்கப்புறம் தான் அடுத்த ரேஞ்சுக்குள்ளே வருவாங்க. அப்படி தான் மொதல் ஓட்டினாங்க. பட் இப்போ எப்படின்னு தெரில எனக்கு. பட் அப்படி போகும்போது இந்த மிட் அண்ட் டாப் எண்ட் வந்து இந்த பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்க்க முடியும். லோ எண்டில் வந்து ஃபஸ்ட்டு பிகினராக இருந்தாலும் அதை அவங்கள வந்து பதட்டப்படுத்தாத மாதிரி பவர் டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் it's good அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பிரேக்ஸ் பார்க்கணும்ல. பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்குது, பட் பிரேக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம sixty to zero brakes check பண்ணுவோம். சிக்ஸ்டி டு ஜீரோ பார்ப்போம். ரியர் பிரேக்ஸில் rear brakes end of the stopping time tyre லைட்டாக குதிக்குது, ஸ்லிப் ஆகல. Sixty to zero in front brakes fast. ஆனால் எம்டியில் ஒரு விஷயம் என்னன்னா, ரியர் பிரேக்ஸை வந்து சிக்ஸ்டிலேருந்து அப்ளை பண்ணும்போது டயர் தவவே இல்லை. பட் இதை லைட்டாக இருக்குது. Okay fine. Rear breaks வந்து சிட்டி கண்டிஷனில் ஓட்டுறதுக்கு, அதே மாதிரி எமர்ஜென்சியாக பண்ணும்போது சப்போர்ட்டிங்க்கு வச்சுக்கலாம் நீங்கள். அந்த ரியர் டயர் மட்டும் சடன் பிரேக் பண்ணும்போது லைட்டாக தவுது. பட் எம்டியில் அது இல்லை. அதே மாதிரி இந்த பைக்கில் விவிஐ டெக்னாலஜி இருக்குது. அது வந்து செவன் தௌசண்ட் ஆர்பிஎம் மேலே வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ வேரியபிள் வால்வ் ஆக்சுவேஷன் அப்படின்னு சொல்லி அந்த டெக்னாலஜியை வந்து இந்த ஒன் ஃபிஃப்டி சிசி எல்லாத்துலேயுமே Yamaha வந்து லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆர் ஒன் ஃபைவோட ஓவரால் ரைட் கன்க்ளூஷன், இந்த பைக் வந்து ப்ரொப்போர்ஷனில் கமிட்டடாக இருக்குது, பட் டைனமிக்ஸில் வந்து ரொம்ப அஜைலாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அது அஜைலாக இருக்கிறது காரணம் அந்த பைக்கோட பர்ஃபார்மன்ஸ். அந்த ஜீரோ டு சிக்ஸ்டியாக இருக்கட்டும், அந்த லோ ஒன்லேருந்து மிட் அண்டை புல் பண்ணும்போது அது கொடுக்குற அந்த ஃபீல் வந்து வேறு மாதிரி இருக்குது. அட்ரலைன் இருக்குன்னு சொல்லலாம். ஒன் ஃபிஃப்டி சிசியில் அட்ரலைன் கிரியேட் பண்ணுற ஒரு மோட்டார் சைக்கிள்னு சொல்லி இந்த ஆர் ஒன் ஃபைவ் நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் ஓட்டுறதுக்கு அஜைலாக இருக்கும். சிட்டிக்குள்ளே டெய்லி கம்யூட் பண்ணுறது வந்து as per your craze level, உங்களோட ஹைட்டு வெயிட் எல்லாத்தையும் பொறுத்தது. ஏன்னா இது வந்து கமிட்டடாக இருக்கனால ரொம்ப ஓட்ட முடியாது நிறைய பேரால். நிறைய பேர் ஓட்டுவாங்க, because அவங்க ஹைட் வந்து மேனேஜ் ஆகும், சில பேருக்கு மேனேஜ் ஆகாது. அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க. பட் ஓவராலாக வந்து இந்த பைக் வந்து ஒரு performate motorcycle in one fifty சிசின்னு சொல்லலாம். அதான் என்னோட கருத்து. அதை தவிர்த்து நான் ட்ராபேக்காக ஃபீல் பண்ணது எதுவுமே இல்லை. இனிஷியலில் வந்து இப்போ ஏன் டார்க் கம்மியாக இருக்குது அப்படின்னா B S six phase two norms, அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு, நிறைய விஷயங்கள் இருக்குது கவர்மெண்ட் சைட்லேருந்து. அதனால் அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பவர் டெலிவரி பண்ணியிருக்காங்க. அதான் அந்த டார்க் ரோல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது லோனில். அதே மாதிரி இந்த பைக்கில் குவிக் ஷிஃப்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம் மேலே வந்து அப் ஷிஃப்ட் மட்டும் பண்ணிக்கலாம், டவுன் ஷிஃப்ட் பண்ண முடியாது. சிங்கிள் டைரக்ஷன் குவிக் ஷிஃப்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, not by directional. Check பண்ணுவோம். ஆக்சிலேட்டர் கட் பண்ணவே இல்லை. ஓகே, லேக் பெருசாக தெரில, ரொம்ப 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 மினிமலிஸ்டிக்காக. அது இந்த பவர் ஃபிகர்ஸ்லேயே வந்து அந்த குவிக் ஷிஃப்டர்ஸ் லேக் இல்லாமல் ஷிஃப்ட் ஆகிற மாதிரி அவங்க டியூன் அப் பண்ணியிருக்காங்க. It's good. இதுதான் ஓவராலாக என்னோட ride conclusion. Traction control system இருக்குது சேஃப்டிக்காண்டி. ஸோ அதனால் நீங்கள் வந்து சேஃபாக டயர் ஸ்லிப் இல்லாமல் ஓட்ட முடியும். ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃப் பண்ணாதீங்க, ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க, ஆஃப் பண்ணிக்கலாம். வே நீ ஆஃப் பண்ணாமல் ஓட்டுறது நல்லது. இதுதான் ஓவராலாக என்னோட ரைட் கன்க்ளூஷன். இந்த ஆர் ஒன் ஃபைவ் பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
இந்த மோட்டார் சைக்கிள் வந்து நல்லா லென்த்தான மோட்டார் சைக்கிள்னு சொல்லலாம். ஃப்ரேம் இங்கே வருது. அந்த ஃப்ரேம்லேயே வந்து ஸ்விங்காம் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்விங்காமில் வந்து பாடி கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து அலுமினியம் ஸ்விங்காம் மாதிரி இருக்குது, பட் அலுமினியம் ஸ்விங்காம் கிடையாது, பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மேலே வந்து ஒரு எக்ஸ்டெண்டர் கொடுத்துருக்காங்க, அது பார்க்கறதுக்கு ஸ்பொட்டியாக இருக்குது. பின்னாடி மோனோஷாக் சஸ்பென்ஷனை வந்து டவுன் லிங்க் பண்ணியிருக்காங்க. இங்கே exhaust end can, R one ஃபைவ்ல இருக்க எக்ஸாஸ்ட் எண்ட் can தான் எம்டி ஒன் ஃபைவ்ல இருக்குது. மேலே இருக்க இந்த ஹீட் ப்ரொடக்ஷன் பிளேட்ஸ் வந்து பிளாஸ்டிக் காஸ்ட் கட்டிங் அங்கங்கே நடந்திருக்கு. ஃபுட் பேக்ஸ்லாம் வந்து சின்ன சின்ன ஃபுட் பேக்ஸ் தான், பட் இருந்தாலும் அலுமினியம் ஃபுட் பேக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டீரியல்ஸ்லாம் நல்லா இருக்கு. ஸோ இதுலேயுமே வந்து அந்த காஸ்ட் கட் பண்ணது வந்து நல்லா தெரியுது. இந்த இடத்துல வந்து ஹாட் பிளாஸ்டிக் தான் பண்ணியிருக்காங்க. இது பியானோ பிளாக்காக பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும், டிஃபரன்ஸே தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் சீட் கவுல், சீட் கவுல் வந்து கார்பன் டிப் பண்ணியிருக்காங்க. வேரியபிள் வால்வ் ஆக்சுவேஷன் சொல்லி இந்த பேட்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னா காலை வந்து கரெக்டாக போட்டு நம்ம மேலே ஏறி இறங்கணும். லைட்டாக தட்டினா கூட டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால குவாலிட்டி இஷ்யூஸ் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பைக்கில் இருக்கும். குவாலிட்டியை பற்றி லேட்டாக பேசுவோம். ரியலில் வந்து one forty section tyres, two twenty M disc கொடுத்துருக்காங்க. பைபரி கேலிபர்ஸ் வந்துருது. பைபரின்ற அளவுக்கு ஓகே. இந்த பைக்கோட பிரேக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் ரைட்லேயே செக் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த பைக்கில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பின்னாடி வந்து ஹக்கர் கொடுத்துருப்பாங்க. அது போக டெய்ல் டெடியும் நல்லா லாங்காக இருக்கும். இண்டிகேட்டர்ஸ் வந்து எல்இடியாக வந்துருது. டெய்லாம்ப் எல்இடி தான். சேம் we த்ரீல என்ன டெய்லாம்ப் இருந்துச்சோ அதே டெய்லாம்ப் தான் வி ஃபோரும் கொண்டு வந்திருக்காங்க. பெருசாக மாற்றதும் பண்ணல. இந்த பைக்கை வந்து ஃப்ரண்ட் சைடு ரியர் எந்த சைட்ல இருந்து பார்த்தாலும் எனக்கு தோன்றது என்னன்னா ஸ்லீக் அண்ட் எலிகண்ட் அண்ட் காம்பாக்டா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒன் ஃபிஃப்டி சிசில ஆர் ஒன் ஃபைவ் எம் வந்து ஸ்மால் சைஸ் அப்படின்னா ஆர் ஒன் வந்து டபுள் எக்ஸ்எல்லாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல் அளவுக்கு சைஸ் பெருசா, because அது லிட்டர் கிளாஸ் மோட்டார் சைக்கிள், அதோட மினி வெர்ஷனாக தான் இருக்கு இந்த பைக். அப்படி எல்லா இடத்துலையுமே அந்த ஆர் ஒன் நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு மினி ஆர் ஒன்னு சொல்லலாம், பேபி ஆர் ஒன். சீட்ஸ் வந்து ஸ்பிளிட் சீட்ஸாக கொடுத்துருக்காங்க. பில்லியன் சீட்ல வந்து ஆர் ஒன் ஃபைவ் எம்னு சொல்லி பேட்ச் பண்ணிருக்காங்க. இங்க ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. ஓகே, ரைடர் சீட் நல்லா பெருசா இருக்கு. பில்லியன் சீட்டும் ஓகே, பட் பில்லியன் சீட்ல அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கம்மி தான். அதே பிளேன் சீட் கீழே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். அந்த டூல் பாக்ஸ்லாம் அதுக்குள்ளே இருக்கும். இந்த பைக்கோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து லெவன் லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. லெவன் லிட்டர்ஸ் வந்து செக்மெண்ட்டில் கொஞ்சம் கம்மியான டேங்க் கெப்பாசிட்டி தான். ஒரு டுவெல் தேர்ட்டின் கொடுத்துருந்தாங்கன்னா மோர் தென் அனாஃப் இருந்திருக்கும். இது வந்து கொஞ்சம் ட்ராபேக்காக தெரியுது. லெவன் லிட்டர்ஸ் அப்படின்னும் போது இந்த செக்மெண்ட் இது ஓகே. பட் எம்டிலையும் லெவன் லிட்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எம்டியை வச்சு நம்ம லாங் ரைட் பண்ண முடியும். இப்போ லாங் டிரைவ்ஸ் போகிறோம் அப்படின்னா ஃபியூல் ஸ்டாப்பிங்க்கு அடிக்கடி நிப்பாட்ட வேண்டியது இருக்காது. ஒரு டுவெல் தேர்ட்டின் கொடுத்துருந்தாங்கன்னா அதே டேங்க் கெப்பாசிட்டி தான் ஆர் ஒன் ஃபைவ்லையும் கொடுத்துருக்காங்க. பட் ஆர் ஒன் ஃபைவ் வந்து அந்த அளவுக்கு லாங் டிரைவ்னா சூட்டபுளாக இருக்காது. சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு பெட்டராக இருக்கும். அதையும் வந்து நம்ம நெக்ஸ்ட் பேசுவோம். ஹேண்டில் பார்ஸ் வந்து clip on handle bars. Handle பார்லேயே வந்து ஆர் ஒன் ஃபைவ் எம்னு சொல்லி ப்ளூ கலர் ஃபோர் கேப் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் பார் லெவல் நல்லா இருக்கு. ஸ்விட்ச் கேஸ்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரைட் சைடில் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் ஆக்சஸ் பண்ணக்கூடிய option, hazard lamps, pass, indicator, horn. Horn கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ டியூல் ஹார்ன் வந்து அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இல்லை, ஒரு மாதிரி சட்டில் டவுனாக இருக்குது. அதுக்கப்புறம் கில் சுவிட்ச் செல்ஃப் ஸ்டார்ட் வந்துருது. எம்டி போனோம்னா kill switch integrated self start வரும். பட் இதில் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. கிளஸ்டரில் வந்து யூஐ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கிளஸ்டரில் இருக்கிற ஃபீச்சர்ஸை பார்ப்போம் வாங்க. கிளஸ்டர் பார்த்தோம்னா எடுத்தோன்னே Yamaha அப்படின்னு சொல்லி வருது. அண்ட் டேரெக்டாக யூஐக்குள்ளே போயிடுச்சு. ஆர்பிஎம் மேலே போயிட்டு வரதெல்லாம் இல்லை, சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து கலர் எல்சிடி கொடுத்துருக்காங்க. அந்த பின்னாடி வர அந்த பேக்ரவுண்ட் ப்ளூ வந்து அந்த Yamahaவோட ரெப்ரசன்டேஷன். மேலே நியூட்ரல் இண்டிகேட்டர், அது கியர் பொசிஷன் இண்டிகேட்டர். அது பக்கத்தில் குவிக் ஷிஃப்டர்ஸ், கியூஎஸ் அப்படின்றது குவிக் ஷிஃப்டர்ஸ். அது பக்கத்தில் டிசிஎஸ் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டமும் இந்த பைக்கில் இருக்குது. சிங்கிள் டேரக்ஷன் குவிக் ஷிஃப்டர்ஸ் இருக்குது. டாக்கோமீட்டர்ஸ் கீழே விவிஐ டெக்னாலஜி ஆக்டிவேட் ஆச்சுன்னா அந்த இண்டிகேஷன் வரும். அண்ட் ஸ்பீடோமீட்டர் வந்துருது. கூலன் டெம்பரேச்சர், ட்ரிப் கம்ப்யூட்டர்ஸ் கீழே இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்க ஸ்விட்ச்ல வந்து மேலே அப் ஏரோ ப்ரெஸ் பண்ணோம்னா ட்ரிப் மீட்டர்ஸ் மாறுது. Trip one, trip two, odometer. அதே டவுன் ஏரோ ப்ரெஸ் பண்ணோம்னா ஆவரேஜ் ஃபியூல் காமிக்குது, ஆவரேஜ் ஸ்பீட் காமிக்குது, பேட்டரியோட வால்ட் காமிக்குது, கூலன் டெம்பரேச்சர் காமிக்குது, ஃபியூல் ட்ரிப் இந்த ட்ரிப்ல எவ்வளோ எஃபிஷியன்சியாக இருந்திருக்கு அப்படின்றத காமிக்குது, கரண்ட் ஃபியூல் கரண்ட்ல எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்றத காமிக்கும், அண்ட் ஆவரேஜாக என்ன மைலேஜ் கொடுக்குன்றதையும் காமிக்குது. ஃபியூல் கேஜ் லெவல் வந்துருது. அதுக்கப்புறம் சுற்றி இண்டிகேஷன்ஸ் வந்துருது. செட்டிங்ஸ் உள்ளே போனால் மியூசிக் ஃபர்ஸ்ட் இருக்குது. அதெல்லாம் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிங்கன்னா வரும். மெனு மெனுவில் போனால் டிஸ்பிளே செட்டிங், டிஸ்பிளேல வந்து பிரைட்னஸ், நைட்டுக்கு வந்து எவ்வளோ பிரைட்னஸ் வேணும், டேக்கு வந்து எவ்வளோ பிரைட்னஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. நான் டேயில் வந்து ஃபுல்லாக வச்சுருக்கேன். அண்ட் மெனுக்குள்ளே போயிட்டு display settings, display colour, colour வந்து பிளாக் ஆல் டைம் ஆட்டோ, அது ரெண்டு இருக்குது. வால்பேப்பர், அந்த முன்னாடி இருக்கிற வால்பேப்பரு. இப்போ ஸ்போர்ட்ஸ் வால்பேப்பர் வைப்போம். அண்ட் வெளியே வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் ஸ்போர்ட்ஸ் வால்பேப்பர். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். Display settings and default meter mode. இதில் வந்து ஸ்ட்ரீட்டாக ட்ராக்கான்னு கேட்குறாங்க. ட்ராக் வைப்போம் நம்ம. இப்போ வெளியே வருவோம். இது ட்ராக் மீட்டர், நைஸ். லேப் டைமரோட வருது, நல்லா இருக்குது யூஐ. இப்போ திரும்பி மென்யூ, டிஸ்பிளேலே நிறைய செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. குட். லேப் டைம் வருது, இந்த லேப் டைமர் வந்துடும். ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், off on. And system settings, clock இருக்குது, உங்கள் நேம் வச்சுக்கலாம், கஸ்டமர் நேம் நம்பர் வச்சுக்கலாம். யூனிட்ஸ், யூனிட்ஸில் வந்து speed, mileage, temperature, back. Okay, யூஐயில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெனுக்கு கீழே music, navigation, notification, weather report வரைக்கும் இந்த கிளஸ்டரில் காமிக்கும். அது போக இண்டிகேஷன்ஸும் காமிக்கும், எஸ்எம்எஸ், கால் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே காமிக்கும். ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது, நைஸ்.
இப்போ நிறைய விஷயங்களை இந்த ஆர் ஒன் ஃபைவ்ல Yamaha improve பண்ணியிருக்காங்க. ரீட் அவுட்ஸும் சரி, ஃபீச்சர்ஸும் சரி, தேவையானது எல்லாமே இருக்குது. ஒன் ஃபிஃப்டி சிசி பைக்கு ஒரு நாற்பது மைலேஜ் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பட் அதுதான் கிடையாது. இந்த பைக் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு மைலேஜ் வரைக்கும் நிறைய யூசர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டில் எல்லா பைக்குமே அந்த ரேஞ்சில் மைலேஜ் கொடுக்குது. ரேஷ் பண்ணி ஓட்டுனீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். இல்லை நான் வந்து நார்மலாக தான் ஓட்டுவேன் அப்படின்னா நீங்கள் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் மைலேஜ் எடுக்கலாம். அந்த அளவுக்கு எஃபிஷியன்சியான இன்ஜின் இந்த இன்ஜினை சொல்லலாம். இப்போ நார்மலாக யங்ஸ்டர்ஸோட மைண்ட் செட்னா ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வேணும், ரெண்டாவது மைலேஜ் வேணும். அந்த ரெண்டுமே Yamaha பைக்கில் இருக்குன்னும் போது இது ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஆர் ஒன் ஃபைவோட ரைடிங் போஸ்டர் முக்கியமான ஒன்று. எர்கனாமிக்ஸ் வந்து ஈஸி எர்கனாமிக்ஸ் தான். பட் நீங்கள் காலை தூக்கி போடும்போது பார்த்து தூக்கி போடணும். Because இந்த இடத்துல தட்டுச்சு அப்படின்னா இது டேமேஜ் ஆக அதிகமான வாய்ப்பு இருக்குது. கேர்ஃபுல்லாக நீங்கள் ஏறும்போதும் சரி, பில்லியன் ஏறும்போதும் சரி, அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். எர்கனாமிக்ஸ் பெட்டரான எர்கனாமிக்ஸ் தான். சீட் கம்ஃபர்ட் நல்லா இருக்குது. ஒரு மாதிரி காம்பேக்டான ஃபீல். பைக்கில் ஏறி உட்காந்தானே ஒரு காம்பேக்டான ஃபீல் கிடைக்குது. ரைடிங் போஸ்டர் கம்மிட்டடாக தான் இருக்குது. ரைடர் ட்ரையாங்கிள் ஸ்போர்ட்ஸ் ப்ரப்போர்ஷனை வந்து காமிக்குதுன்னு சொல்லலாம். Okay, clip on handle bars நல்லா பெண்ட் பண்ணியிருக்காங்க. டேங்க் வந்து சின்ன டேங்காக தான் தெரியுது. பட் ஓட்டும் போது வந்து நம்ம கொஞ்சம் நல்லாவே குனிஞ்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து அக்ரஸிவாக கமிட்டடான ரைடிங் போஸ்ட் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பைக் ப்ரிஃபர் பண்ணுங்கள். இது வந்து கம்ப்ளீட்லி ஸ்போர்ட்ஸ் பைக். இது ஸ்போர்ட்ஸ் டூரர் கிடையாது, ஸ்போர்ட்ஸ் பைக். அதனால இந்த டைனமிக்ஸில் இருக்குது. இதை வச்சு லாங் டிரைவ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது as per your grace level. Already ride ரிவ்யூவில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு கிரேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் லாங் டிரைவ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஹைட்டாக இருக்கீங்க, இந்த பைக் வாங்கி ஓட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா நீங்கள் ஹைட்டாக இருக்கும்போது ரொம்ப குனிஞ்சு ஓட்டுவீங்க. அதே மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக இருக்கீங்கனாலும் அது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா நீங்கள் ஷார்ட்டாக இருக்கும்போது ரொம்ப குனிஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் எயிட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். Because நான் ஃபைவ் பாயிண்ட் எயிட் பட் இருந்தாலும் நான் நார்மலாக நேக்கட் பைக்ஸாக ஓட்டிட்டு ஸ்போர்ட்ஸ் பைக் ஓடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன் five point five to five point eight try பண்ணுங்கள். இல்லை நான் ஆர் ஒன் ஃபைவ் தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். கிரவுண்ட் ரீச் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்னால நல்லா ரீச் இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருந்தாலுமே நல்ல ரீச் இருக்கும். ஃபைவ் ஃபீட்னா தான் கொஞ்சம் டவுட், ஏன்னா பேலன்ஸ் பண்ணுற கொஞ்சம் தடுமாறுவோம். ஓகே ஃபைன். ஒன் ஃபிஃப்டி சிசிலே வந்து அந்த பிக் பைக்கோட ஃபீலை வந்து Yamaha கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ஸோ அதனால் இது ஒரு சூப்பரான விஷயம் தான். பில்லியன் சீட்டை பற்றி பேசணும் அப்படின்னா பில்லியன் சீட் கம்ஃபர்ட் வந்து அந்த அளவுக்கு இல்லை தான். பட் இருந்தாலும் சிட்டி டிரைவ் பண்ணும்போது பில்லியனை வச்சு நீங்கள் ட்ராவல் பண்ணால், பட் ஃபேமிலி யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக இந்த பைக்கில் டவுட்டு தான். ஒரு நார்மலாக ஒரு யங்ஸ்டர் வந்து காலேஜ் போகிறதுக்கோ ஒரு ஜாப் போகிறதுக்கோ வந்து நல்லா ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி ஒரு பைக் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆர் ஒன் ஃபைவ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இந்த ரைடிங் பொசிஷனில் எனக்கு நான் ஃபீல் பண்ணது என்னன்னா இந்த பைக்கை வச்சு கண்டினியூஸாக ஓட்ட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். லாங் டிரைவ்ஸாக இருக்கட்டும், சிட்டிக்குள்ளே ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே ஒரு நாளைக்கு ஓட்டுறோன்னா ஓகே, அது வந்து போக போக உங்களுக்கு செட் ஆயிரும். ஃபஸ்ட்டு ஒரு டென் டேஸ் வரைக்கும் கொஞ்சம் அங்கங்கே பெயின் வர மாதிரி இருக்கும். பட் அதுக்கப்புறம் நம்ம அடாப்ட் ஆயிரும், அதனால சரியாயிரும். ஸோ இதுதான் ரைடிங் போர்ஷன். இந்த ரைடிங் போர்ஷனை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஃபைனலாக ஆர் ஒன் ஃபைவோட ப்ரைஸ் பார்க்கணும். வி ஃபோரோட ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆர் ஒன் ஃபைவ் எம் வந்து வி ஃபோருக்கு அடுத்து பிளேஸ் ஆயிருக்கு. Top end of R one ஃபைவ்னு சொல்லலாம். இதை ரெண்டு லட்ச ரூபா நார்மல் எம்மு. இந்த கார்பன் ஃபைபர் எடிஷன் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். இந்த கார்பன் ஃபினிஷிங்க்கு மட்டும் பத்தாயிரம் ஹைக் பண்ணியிருக்காங்க. Because இது வந்து கார்பன் டிப்புனால கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான் சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து கார்பன் ஃபினிஷ்டாக sports bike, complete sports bike look வேணும்னு நினச்சிங்கன்னா கார்பன் ஃபைபர் போகலாம். பட் இதுதான் ஆர் ஒன் ஃபைவ்லே காஸ்ட்லியான மோட்டார் சைக்கிள்னு சொல்லலாம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வருது. ஸோ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு ஒன் ஃபிஃப்டி சிசி வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா இந்த பைக்கில் இருக்க விஷயங்கள் டூ ஹண்ட்ரட் சிசிலே கிடையாது. அது பார்க்கும்போது நம்ம போகலாம். இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் வந்து Karizma X M R two ten, R S two hundred, R C two hundred இதெல்லாமே இருக்குது. பட் அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஆர் ஒன் ஃபைவ் நிறைய விஷயத்தில் ஸ்டாண்ட் அவுட் பண்ணுது. அதனாலே வந்து இந்த ப்ரைஸ் வந்து Yamaha code பண்ணுறாங்க, மக்களும் விரும்பி வாங்குறாங்க. அதுக்கேற்ற விஷயங்கள் இந்த பைக்கில் இருக்குன்னு சொல்லலாம். ஆர் ஒன் ஃபைவ் எம்மோட pros and cons. First pros வந்து இந்த பைக்கோட engine, one fifty five C C engine, நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல மைலேஜ் கொடுக்குது. ரெண்டாவது இந்த பைக்கோட டிசைன், நல்ல அக்ரெசிவான டிசைன். இப்போ வந்து கார்பன் ஃபைபர்லாம் கொடுத்து இன்னும் அட்ராக்டிவ் ஆக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். மூணாவது இந்த பைக்கில் இருக்க ஃபீச்சர்ஸ், அது வந்து ரைடர் சென்ட்ரிக்கான features, quick shifters, traction control, அப்புறம் ரீட் அவுட், இந்த பைக் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, ஆவரேஜ் ஸ்பீட் என்ன, அப்புறம் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, கன்வீனியன்ட் ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ அது வாங்க ஃபீச்சரிஸ்டிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மூணு விஷயங்களும் நம்ம இந்த பைக்கில் பெரிய அட்வான்டேஜாக சொல்லலாம். கான் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கான் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருக்குது. நீங்கள் ஒன் ஃபிஃப்டி சிசி இந்த ப்ரைஸ் உங்களால் கொடுத்து வாங்க முடியும்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அண்ட் ரெண்டாவது விஷயம் இந்த பைக்கோட குவாலிட்டி. முதக்கி இப்போ கொஞ்சம் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மொதல் வந்து இதெல்லாம் ஈஸியாக உடையும், பட் இப்போ வந்து கொஞ்சம் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் சேஃபாக பார்த்துக்கணும் இந்த பைக்கை. எந்த இடத்துலையுமே பார்க் பண்ணும் போதும் சரி, ஓட்டும் போதும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும் இந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே. இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரஃபாக தான் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் நிறைய பிளாஸ்டிக்ஸில் வந்து இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. Yamaha பைக்கில் அந்த குவாலிட்டி இஷ்யூஸ் வந்து நிறைய பைக்ஸில் இருக்குது. ஸோ அதனால் அது ஒன்றை வந்து நீங்கள் பார்க்கணும். நீங்கள் இந்த பைக் வாங்குறீங்கன்னா சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். சேஃபாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் ரஃபாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இதில் வந்து உங்களுக்கு வைப்ரேஷனாக இருக்கட்டும், அந்த பிளாஸ்டிக் அந்த கண்டக்டிவிட்டி விட்டுட்டு போகிறது இதெல்லாமே இருக்கும். அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ரெண்டாவது கான் அதை சொல்லலாம். இதை தவிர்த்து ஆர் ஒன் ஃபைவ்ல வேறு கான் எதுவும் கிடையாது. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இதுதான். ஸோ இந்த பைக்கை பற்றின டீட்டெயில் ரிவ்யூ நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு வேறு கருத்து இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே இருக்குது, அதில் உங்களுக்கு வேறு டவுட்னா அதில் டிஎம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எத்தனை பேர் ஆர் ஒன் ஃபைவ் யூஸ் பண்ணுறீங்க நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு R one five dream bike நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஆர் ஒன் ஃபைவ் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. அது நெக்ஸ்ட் ஆர் ஒன் ஃபைவ் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதான் ஓவராலாகவே. பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் போட்டுக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி.